நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
உலகிற்கு வழிகாட்டும் தமிழகம். மிக பழங்காலம் தொட்டு தமிழகமும் தமிழகத்தின் மொழி மரபும் தமிழ் இனத்தின் வாழ்வும் சாதனையும் அதனுடைய லட்சியங்களும் உலகிற்கே வழிகாட்டிகளாக திகழ்கின்றன. மிக பழங்காலம் தொட்டு சங்க காலத்திலிருந்து தொடங்கி இந்த 21ஆம் நூற்றாண்டு வரை தமிழகத்தினுடைய ஒவ்வொரு துல்லியமான நிகழ்வுகளும் இவ்வுலகிற்கே ஒளியை கொடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகிற்கே மருத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகிற்கே சிறந்த விஞ்ஞான முறைப்படி சிறந்த கண்டுபிடிப்புகளை தந்து கொண்டிருக்கின்றன. தமிழருடைய கலை, தமிழருடைய பண்பாடு இந்த உலகையே எழுச்சி பெறச் செய்திருக்கின்றது என்பதுதான் வரலாறு கண்ட உண்மையாகும். இந்த வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது பாண்டிய மன்னர்கள் நம்மை ஆண்டார்கள். நிலந்தரு திருவிற்பாண்டியன் என்போன் அந்த காலத்தில் கிமு 5ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தை ஆட்சி செய்தான். அக்காலத்திலேயே தன்னிலை மறந்து பொதுநலம் விரும்பி ரோமாபுரிக்கும் சீனாவுக்கும் கடாரத்திற்கும் அவன் தன்னுடைய வாணிக கப்பலை ஓட்டி பழந்தமிழர் உறவை பலப்படுத்தினான். தமிழர்கள் சென்று தங்களுடைய கலாச்சாரத்தையும் தங்களுடைய சீர்திருத்தத்தையும் தமிழ் இனத்தின் வளர்ச்சியையும் தமிழர்தம் உரிமையையும் தமிழர்தம் பண்பாட்டியலையும் தமிழர்தம் வாழ்க்கை முறைகளையும் உலகத்தை செம்மையாக்க, உலக மரபை செம்மையாக்க அடித்தளமாக நாதமாக விளங்கினார்கள். அதன் பின்பு வந்த வரகுண பாண்டியன் என்பவன் அதற்கும் மேலும் ஒருபடியாகச் சென்று கொற்கை நாட்டு முத்துக்களை ரோமாபுரியில் யவன நாட்டில் விற்றான். யவன நாட்டில் விற்று ரோமாபுரியுடன் வர்த்தகம் நடத்தும் போது யவனர்கள் இங்கு வந்தார்கள், தமிழர்கள் அங்கு சென்றார்கள். தமிழர் தம் நாகரிகம் அங்கும் பலகி பெருகிற்று. அப்பொழுது அந்த ரோமாபுரியில் தமிழர் தம் வாழ்வையும் தமிழர் தம் பண்பையும் கண்ட ரோமாபுரி மக்கள் வியந்தனர், ஆச்சரியப்பட்டனர். காரணம் என்ன?
ஒவ்வொருத்தரையும் விருந்தோம்பும் இன்முகமும், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நடைகின்ற முறையும், தினசரி வாழ்வில் நடைபெறுகின்ற அந்த செயல்பாடான ஒழுங்குமுறையும், தமிழ் மொழியின் அன்பும் பண்பும் அவர்களை கவர்ந்தன. அதனால் ரோமாபுரிக்கும் பாண்டிய நாட்டிற்கும் வாணிகம் மிகுத்தது. அதற்கடுத்து வந்த போல் சோழ மகாராஜார்கள் காலத்தில் கரிகாற் சோழன் பெருவளத்தான் கல்லணையை கட்டியவன். அவனுடைய ஆட்சி காலத்தில் இந்த தமிழ் வளர்ச்சியும் கலாச்சாரமும் சிந்தனையும் பெருகி பெருகி செங்கோலோச்சுகின்ற அளவிற்கு சிறந்து விளங்கியது. அத்தகைய கலாச்சாரத்திலும் அத்தகைய சிந்தனையிலும் அந்த கூட்டு வழிபாட்டிலும் பண்பாட்டிலும் ஆலயம் நிர்மாணிப்பதிலும் கலைகளை எடுத்து கட்டுவதிலும் கோயில்களை கட்டுவதிலும் கரிகாற் சோழன் சிறந்து விளங்கினான். கல்லணை கட்டிய கரிகாற் சோழன் கலைபல நயமிக்க பற்பல கோயில்களை அந்த தஞ்சை திருநகரில் நிறுவினான். அவனுடைய நிறுவுதலுக்காக அவனுடைய சிற்ப கலை நயம் கண்டு வடநாட்டாரும் வெளிநாட்டாரும் யவனர்களும் ரோமாபுரியும் வியந்தனர். அதன் பின்பு வந்து நெடுஞ்சேரலாதன் என்ற சேர மன்னன் தன்னுடைய தவ வலிமையால் தன்னுடைய படை வேள்வியால் இமயம் வரை சென்று தன்னுடைய விற்கொடியை அங்கு பதித்தான். அப்பொழுது அந்த நாட்டினுடைய கலாச்சாரமும் அந்த நாட்டினுடைய பேரழிவுகளும் அந்த நாட்டினுடைய சீர்கேடான குணங்களும் மெல்ல மெல்ல மாறின. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இப்பொழுது அல்ல, எந்த காலத்திலும் கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயும் கிமு 2ஆம் நூற்றாண்டிலேயும் கிமு 1 நூற்றாண்டிலேயும் தமிழ் மொழியின் வளர்ச்சி, தமிழ் மொழியின் பண்பு, தமிழர்கள் தம் வாழ்வும் தமிழர்கள் தம் நாகரிகமும் மிகச் சிறந்து ஓங்கியிருந்தன. அதன் பின்பு வந்த முதல் நூற்றாண்டிலும் 2ஆம் நூற்றாண்டிலும் 3ஆம் நூற்றாண்டிலும் பாண்டிய மன்னர்கள் தங்களுடைய திறமைகளால் தங்களுடைய வாணிபத்திரத்தால் மிகவும் பிரபலமாக விளங்கினர். ஆக இந்த தமிழ் மொழி என்ற சொல்லக்கூடிய இந்த தமிழர்தம் பெருமை, தமிழர்தம் வீச்சு, தமிழர்தம் வாழ்வினுடைய சிறப்பு உலகமெங்கும் பல்கி பெருகி பரவி கிடக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அத்தகைய நிலையில்தான் தமிழர்தம் வாழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக உலகிற்கே வழிகாட்டியாக வந்தது. காட்டு மிராண்டிகளாக இருந்த கூட்டத்தை கொண்டு குடும்பங்களாக மாற்றினார்கள். குடும்பங்களிலிருந்து சமுதாயமாக மாற்றினார்கள். சமுதாயத்திலிருந்து கழகத்தை ஆரம்பித்தார்கள். கழகம் ஆரம்பித்தவுடன் தமிழ்ச்சங்கம் தோன்றியது. முதலாம் தமிழ்ச்சங்கம் கபாடபுரம் என்னும் தென்மதுரையில் தோன்றியது. தமிழ்ச்சங்க புலவர்கள் 49 பேர் வீற்றிருந்தார்கள். அந்த 49 பேருடன் அவனுடைய நாம் வணங்கும் கடவுளாகிய சிவபெருமானே இருந்தான் என்று தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்று. கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பண்ணுறத் தெரிந்து ஆய்ந்த பசுந்தமிழ் ஏனை மண்ணிடைச் சில இலக்கண வரம்பிலா மொழிபோல் எண்ணிடைப்படக் கிடந்ததோ எண்ணமும் படுமோ என்று திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் தன்னுடைய பாட்டில் கூறுகிறார். மேலும் அவர் கூறுகிறார், வேத சிகையும் விரிதலையும் மெய்யன்பர் போதமும் போய் நீங்கா பூரணமே என்கிறார். இலக்கண வழக்கு இல்லாத ஒரு அழிந்து போகக்கூடிய ஒரு ஒளிந்து வரக்கூடிய அந்த சமஸ்கிருதம் என்று சொல்லக்கூடிய அந்த மொழியை ஏன் சொல்லுகிறீர்கள்? வேத சிகையும் விரிதலையும் மெய்யன்பர் போதமும் போய் நீங்கா பூரணமே என்று சிவபெருமானை வாழ்த்துவதாக கூறி தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்துரைக்கிறார். பின்னர் வந்த குமரகுருபர சுவாமிகள் என்ன சொல்லுகிறார்? தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் என்று தமிழ் மொழிக்கு ஒரு அடையாளம் கொடுக்கிறார். பழம்பாடல் என்பது தமிழ் மொழியின் சிறப்புக்காக, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக, தமிழ் மொழியின் ஆதிக்கத்துக்காக அவர் கொடுக்கின்ற ஒரு அணிகலனாகும். ஆக தமிழ் மொழியினுடைய சிறப்பும் தமிழருடைய சிறப்பும் எண்ணில் அடங்காது, காலத்தால் அழியாதது. காலத்தால் அழியாதது மட்டுமல்ல, நூற்றாண்டுகள் பல கடந்தும் 100 ஆண்டுகள் சென்றாலும் பல ஆயிரம் ஆண்டுகள் சென்றாலும் தமிழருடைய வாழ்வு சிறப்பான வாழ்வாக அமைந்திருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் என்ன? பாரதியார் சொன்னாரே, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொன்னார். தமிழைப் போல் இனிதாகக்கூடிய, நெஞ்சத்தை கவரக்கூடிய, உள்ளத்தை தொடக்கூடிய, இதயத்திலிருந்து வருகின்ற ஒரு மொழி வேறு உலகத்தில் வேறு எந்த மொழியும் கிடையாது. தமிழ் மொழி அத்தகைய சிறப்பு வாய்ந்த மொழியாகும். அதை பேசுகின்ற தமிழர்களும் அதே மொழியைப் போல, அதே மொழியின் உணர்வைப் போல தங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொண்டார்கள். தமிழ் வேறு அல்ல, தமிழர் வேறு அல்ல, தமிழர் வாழ்வு வேறு அல்ல. மூன்றும் ஒன்றாய் கலந்து இருந்ததை நாம் காண்கின்ற காட்சியாகும். தமிழர்களே 18 siddhargal மூலம் இந்த உலகிற்கு மெஞ்ஞானத்தை வழங்கினார்கள். வேறு உலகின் எந்த மூலையிலும், எந்த தேசத்திலும், எந்த கண்டத்திலும் இந்த தமிழ் மொழியின் ஆழம் போல், இந்த தமிழ் மொழியின் பொருள் போல், இந்த தமிழ் மொழியின் யாப்பு இலக்கணம் போல், இந்த தமிழ் மொழிக்கு கிடைத்த அணி இலக்கணம் போல் உலகத்தின் வேறு எந்த மொழிக்கும் இணையாத ஒரு மாபெரும் பெருமை, ஒரு மாபெரும் சிறப்பு தமிழ் மொழிக்கே உண்டு. அத்தகைய தமிழை பெற்றவர்கள் தமிழர்கள். அதனால்தான் தமிழர் தம் வாழ்வு சிறந்தது. அதனால்தான் தமிழர்கள் தங்களுடைய ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு அசைவிலும் தமிழின் இனிமை போல் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார்கள். தமிழருடைய கலாச்சாரம் இருக்கிறதே, அந்த கலாச்சாரத்திற்கு ஈடு இணையாக இந்த உலகத்தில் எந்த கலாச்சாரமும் கிடையாது. கட்டுக்கோப்பான சமுதாய சிந்தனை உள்ள ஒரு பண்பாடு உள்ள, ஒருவர் மீது ஒருவர் அன்பு பரிமாறக்கூடிய, பாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டுறவான ஒரு குடும்ப இலக்கியம் என்று சொல்கிறார்களே, அந்த இலக்கிய கோர்வையான ஒரு பண்பாட்டியலை தமிழர் தம் வாழ்வு விளக்குகிறது. இந்த தமிழர்களின் வாழ்வுதான் உலகத்திலேயே சிறந்த வாழ்வாக, உலகத்தையே உலுக்கக்கூடிய வாழ்வாக, உலகத்தையே ஒரே பாதையில் கொண்டு செல்லும் வாழ்வாக திகழ்கிறது. ஆகவே இந்த உலகத்திற்கும் இனி வரப்போரும் எதிர்கால உலகத்திற்கும் தமிழ் இனமே, தமிழ் மொழியே, தமிழர் சமுதாயமே வழிகாட்டும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.